ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வெரைட்டியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஊறுகாய் தான் செய்ய போகிறேன் பாருங்கள். இப்போ இது கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது வந்து நான் செஞ்சு பார்த்தேன் ஒரு மாங்காயில், அது பிடிச்சதுனால தான் நான் இந்த மாதிரி செய்கிறேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா இது மாதிரி செய்யுங்க. இது பாருங்கள், இது மாதிரி மாங்காய் வந்து நல்லா விளைஞ்ச மாங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா நான் வந்து இது 3 வரமிளகா எடுத்திருக்கேன், காரமானது. இதை வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம், நல்லா பொடிஞ்சு வராது மாதிரி. அது நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் வந்து வெந்தயமும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்து அதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கிறணும். அது பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இதில் இருக்க நம்ம இதில் ஊற்றுற எண்ணெயை வந்து இதுக்கு போதுமானது. நல்லா சூப்பராக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் ஒரு சேனல்லேருந்து பார்த்தேன், அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஆனால் சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி ஒரு மாங்காயில் ஃபஸ்ட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா அதிகமாக போட்டு செஞ்சு வச்சுக்கலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குது. மாங்காய் வந்து நம்ம அந்த எண்ணெயில் வந்து இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் நல்லா மாங்காய் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அதுதான் பதம். அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக வெந்துருச்சு ரெண்டாவது டைம் போட்டது வந்து, அது பரவாயில்ல. நீங்கள் வந்து இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இது நம்ம லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு, கஞ்சி குடிக்க, தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த பொடியை வந்து பொடிச்சு வச்சுருக்க பொடியை இதில் போட்டுட்டு இது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவுக்கு நான் கருவேப்பிலை பொடி வந்து போட்டுக்கிறேன். இது கூடவே வந்து காயப்பொடி, மிளகாய் பொடி, உப்பு, பொடி உப்பு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா மாங்காயில் நம்ம உப்பு போடலை. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொரிச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெய் போதும். அதை வந்து அடியில் அந்த கருப்பு இல்லாமல் மேலாக்க தெளிஞ்ச மாதிரி நம்ம ஆறுனதுக்கப்புறமா ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சோன்னா சூப்பராக இருக்கும். இது பாட்டிலில் எடுத்து வைக்கிற அளவுக்கெல்லாம் இல்லை, செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் வந்து இதுக்கு எண்ணெய் நல்லா எல்லாத்துலேயும் பிடிச்சிருக்கு பாருங்கள். உப்பு மசால் பிடிச்சிருக்கு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் போடுங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.